Lubber Pandhu இந்த மூவி ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூவி பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. இதில் நடித்த ஒவ்வொரு கேரக்டர் பற்றியும் வந்து பேசுகிற அளவுக்கு இந்த மூவி சூப்பராக வந்திருக்கு. Harish Kalyan main character act பண்ணியிருக்கார். பால சரவணன், அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கட்டி தினேஷ், இந்த மாதிரி எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டரும் பயங்கரமாகவே இந்த படத்தில் வந்து சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாம். ஹரிஷ் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மூவியும் இந்த மூவி ஒரே டைமில் தான் அவருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு ஆஃபராக. ஆனால் அவர் இந்த மூவி தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் ப்ளூ ஸ்டார் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன் வந்து நடிச்சிருப்பார். ரெண்டு மூவியுமே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் சம்மந்தமான மூவி தான். ஸோ ரெண்டு மூவி ப்ளூ ஸ்டாருமே நல்லா மக்களுக்கு மத்தியில் பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த மூவியும் நல்லாவே பேசப்படுது. ரிலீஸ் ஆகி 3 வாரம் ஆகியும் எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லாகவே இருக்குது. அந்த அளவுக்கு ரிப்பீட்டடாக ஆடியன்ஸ் இந்த மூவிக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ரீசெண்டாக ஹரிஷ் கல்யாண் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜயகாந்த் சாரோட சாங்ஸ் பிக்ஸ்லாம் இந்த மூவியில் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோன்றதை பற்றி டாக் பேசிகிட்டு இருக்காங்க. அதை கிளாரிஃபை பண்ணுற விதமாக அவர் என்ன சொன்னார்னா, டேரக்டருக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும், அவர் ரொம்ப பயங்கரமான ஃபேன், அவரோட ஃபேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணும் போதே விஜயகாந்த் சாரோட இதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தார். அப்போ விஜயகாந்த் சார் உயிரோட தான் இருந்தார். ஸோ இது அவருக்கு ஒரு ட்ரிபியூட் போல தான், ஃபேம்க்காக எதுவும் இல்லைன்னு வந்து சொல்லியிருந்தார். அப்புறம் சஞ்சனா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வதந்தின்ற வெப் சீரிஸ்லையும் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த மூவி பற்றி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் டீம் எல்லாரையும் கூப்பிட்டு விஷ் பண்ணுற அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கிரிக்கெட் வீரர்களான அஸ்வின், ஹர்பஜன் சிங் இவங்க எல்லாம் கூட போஸ்ட்லாம் போட்டு வந்து இந்த டீம் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. விஜயகாந்த் சாரோட நிறைய இது வந்து சாங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்ததில் பற்றி பிரேமலதா மேம் என்ன சொல்கிறாங்கன்னா, கேப்டன் சாரோட சாங்ஸ் பிக்ஸ்லாம் வந்ததில் ரொம்பவே ஹாப்பியாக இருந்ததாக சொல்லியிருக்காங்க. கேப்டன் வந்து உங்கள் மக்களோட சொத்து, ஸோ அவரோட இது எது யூஸ் பண்ணாலும் எந்த மூவிலையோ எந்த ஒரு இடத்துல யூஸ் பண்ணாலும் நாங்கள் அதுக்காக ஒரு ரைட்ஸ் கண்டென்ட் கேட்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மூவியில் பாலசரவணன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் பர்சனலாக அவரை வந்து நேரில் இன்வைட் பண்ணி, உன்னோட இதை பார்த்தேன்டா, நேர்லேயே பார்த்தேன், மக்கள்லாம் உனக்கு இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சுன்னு சொல்லி நேரில் அவரை இன்வைட் பண்ணி ரெண்டு பேரும் ஹாப்பி மொமெண்ட்ஸாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அட்டகத்தி தினேஷ் ரொம்ப நாளாகவே உனக்கு அட்டகத்தி தினேஷ் இந்த நேம்லேயே இருக்குது, உனக்கு கண்டிப்பாக சேஞ்ச் ஆகுன்ற மாதிரி டேரக்டர் சொல்லியிருந்தார். ஸோ இந்த கெத்துன்ற கேரக்டரில் பயங்கரமாகவே சூப்பராக நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம் தினேஷ். இதை பற்றி டேரக்டர் என்ன சொன்னாருன்னா, விஜயகாந்த் சாரோட ஒரு தீவிர ஃபேன் எப்படி இருப்பாருன்றது தான் வந்து ஒரு கெத்து கேரக்டரோட இதுவும். ஸோ அதை ரொம்பவே அழகாக வந்து தினேஷ் வந்து பண்ணியிருக்கதா வந்து டேரக்டர் சாரும் வந்து சொல்லியிருந்தார். ஸோ நிறைய பேர் இந்த படத்தை வந்து பாராட்டுறதை நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறதுமாவும் வந்து டேரக்டர் வந்து ரீசெண்டாக வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருந்தார். இந்த மூவி நீங்கள் பார்த்துட்டிங்களா? இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.